இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே கூகுளில் T N P S C dot G O V dot in அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஹோம் பேஜ் வந்துடும். இந்த ஹோம் பேஜில் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணணும். அடுத்த பேஜில் Combined Civil Service Examination Group four அப்படின்ட்டு இருக்கும். இதில் அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிக்கிறான்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்ளிகேஷன் ஆன்லைனில் ஓப்பனில் இருக்கும். இதுக்கு எக்ஸாமினேஷன் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வைக்கிறாங்க. ஸோ இப்போ எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே அப்ளை ஆன்லைனில் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அடுத்த பேஜில் விண்ணப்பிக்க அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் படித்து பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்துட்டு தமிழ் இங்கிலீஷில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தமிழில் வேணும்னா மேலே தமிழ்னு கிளிக் பண்ணுங்கள். இது இப்போ வந்து அப்ளை now அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய யூசர் ஐடி டிஎன்பிஎஸ்சிக்குன்னு நீங்கள் ஒன் டைம் யூசர் ஐடி வந்து கிரியேட் பண்ணியிருப்பீங்க. அந்த யூசர் ஐடியை வந்துட்டு மேலே இந்த பாக்ஸில் கொடுத்துடணும். அதே போல் உங்களுடைய பாஸ்வேர்டை வந்துட்டு கீழே கொடுத்துட்டு இந்த கேப்சா கூட இது ரெண்டுத்தையும் கூட்டி இங்கே ஆன்சர் இங்கே போட்டுட்டு சமர்ப்பி அப்படின்றத வந்து கிளிக் பண்ணணும். உங்களுக்கு அடுத்த பேஜில் இங்கே கிளிக் டு அப்ளை அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கீழே டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன போஸ்ட்டில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்ற போஸ்ட் வந்து குரூப் ஃபோரில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு ஃபாரஸ்ட் கார்டுக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். இல்லை ஃபாரஸ்ட் கார்டை தவிர்த்து மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் செகண்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணணும். இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கும் சேர்த்து எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதா ஃபார் ஆல் the post அப்படின்றத வந்து மூணாவது ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் here to apply அப்படின்றத வந்து கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட் பேஜ் வந்துட்டு இதுதான் உங்களுடைய அப்ளிகேஷன் பேஜ். இந்த அப்ளிகேஷன் பேஜில் இங்கே ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். இங்கே கீழே டவுன் பண்ணிங்கன்னா இங்கே தொடர்க அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அடுத்த பேஜ்லேயே வந்துட்டு இந்த செக் பாக்ஸை வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பேஜில் உங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு அப்லோட் பண்ண சொல்லுவாங்க, ஃபோட்டோவும் சிக்னேச்சரையும். ஸோ உங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்றத வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க நோட்டிஃபிகேஷனில். ஒரு முறை நீங்கள் அதை படித்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோ பின்னாடி ஒயிட் பேக்ரவுண்டாக இருக்கணும். உங்களுடைய ஃபோட்டோவில் கீழே உங்களுடைய பெயரும் ஃபோட்டோ என்னைக்கு எடுத்தன்ற தேதியை வந்துட்டு குறிப்பிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஃபோட்டோ வந்து நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணும்போது செக் பண்ணிக்கோங்க. இந்த சூஸ் ஃபோட்டோன்னு கொடுத்து நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ண பிறகு இந்த இடத்துல வந்துட்டு ஃபோட்டோ எப்போ எடுத்து அப்படின்ற தேதி வந்து கேட்டிருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அந்த தேதியை வந்து நீங்கள் இதில் குறிப்பிடணும். டேட்டு செலக்ட் பண்ண பிறகு சேவ் ஃபோட்டோ அப்படின்னு கொடுங்க. ஃபோட்டோ அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். ஸோ இந்தமாரி வந்தால் தான் உங்களுக்கு அப்லோட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து தான் உங்களோட சிக்னேச்சரை வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ இதே மாதிரி வந்து உங்களோட சிக்னேச்சரை வந்து நீங்கள் சூஸ் ஃபைல் கொடுத்து உங்களோட சிக்னேச்சரை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் சிக்னேச்சர் அப்படின்னு கொடுங்க. அதே போல் உங்களுக்கு சிக்னேச்சர் அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அடுத்து உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. உங்களோட பெயர் வந்துட்டு உங்களோட டென்த் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்குதோ அதே போல் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களோட பெயர் டைப் பண்ணிவிட்டு ரெண்டாவது பாக்ஸில் இனிஷியல் நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாக்ஸில் இனிஷியல் போட்டுறாதீங்க.
அதுக்கடுத்து தான் உங்களுடைய பிறந்த தேதி செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஆனா பெண்ணா அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்யூனிட்டி, அதுக்கப்புறமா உங்களுடைய மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, இது எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸ் டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்னு கிளிக் பண்ணணும். அடுத்து உங்களுடைய அட்ரஸ் வந்துட்டு இருக்கும். அந்த அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் ஏதாவது நீங்கள் மாற்றுறதா இருந்தால் எடிட் ஓடிஆரில் போயிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுமாரி ஏதாவது உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஏதாவது தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் எடிட் ப்ரொஃபைலில் போய்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் இதில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு இங்கே மறுபடியும் செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுங்க. அதுக்கு அடுத்து தான் நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருப்பாங்க. அது ஆமாவா இல்லையான்னு நீங்கள் கொடுத்துக்கணும். அதுக்கடுத்து தான் முன்னாள் இராணுவத்தினரான்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கும் ஆமாவா இல்லையான்னு நீங்கள் கொடுத்துட்டு இங்கே செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுங்க. அதுக்கடுத்து தான் நீங்கள் அரசு பணியாளரான்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கும் வந்துட்டு நீங்கள் அரசு துறையில் இருக்கீங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பணி நிலைன்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்துட்டு நீங்கள் வேலை செஞ்சுட்ருக்கீங்களா இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்டாக ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அன்எம்ப்ளாய்டு அப்படின்றத வந்து நீங்கள் டி செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேறு ஏதாவது துறையில் அரசு பணியாளராக இருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆமாவா இல்லையான்னு நீங்கள் கொடுக்கணும். அடுத்ததாக தேர்வாணையம் உங்களை வந்து தகுதியின்மை வந்து செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆமாவா இல்லையான்னு நீங்கள் கொடுத்துக்கணும். உங்கள் மேலே வந்து குற்றவியல் வழக்கு ஏதாவது பதிவு செஞ்சுருக்காங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதுவும் வந்துட்டு நீங்கள் ஆமாவா இல்லையான்னு செ செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உடல் தகுதி பெற்றுள்ளீர்களான்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஆமான்னு கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து தான் உங்களுக்கு வந்து பார்வைத்திறன் இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கும் வந்துட்டு நீங்கள் ஆமான்னு தான் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட உயிருடன் இருக்கும் துணைவியை கொண்டுள்ளீர்களான்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்துட்டு நீங்கள் இல்லைன்னு கொடுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ரெண்டு மேரேஜ் ஆயிருந்து நீங்கள் ஆமான்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் not eligible இதுக்கு. ஸோ அது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஒரு முறை. அதுக்கப்புறமா இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுங்க. மறுபடியும் இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ண போஸ்ட் வந்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே வந்துட்டு உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டை வந்து டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய தேர்வு தேதி வந்துட்டு நீங்கள் அதில் மார்க் ஷீட்டில் கொடுத்துருப்பாங்க. அது எப்போ வெளியிட்டாங்க அப்படின்ற தேதி தேர்வு வந்து இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. டென்த்தில் உங்களுக்கு தமிழ் வந்துட்டு ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சான்னு கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் தமிழ் இருந்திருந்து அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுங்க. டுவெல்த்து அல்லது டீச்சர் ட்ரைனிங் டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. இதில் வந்துட்டு அதே போல் வந்து தேர்வு முடிவு வெளியிட்டப்பட்ட தேதி, அதுக்கப்புறமா படிப்பின் பெயர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஹெச்எஸ்சி சீனியர் செகண்டரின்னு இருக்கும், நீங்கள் அதை டிக் பண்ணிக்கோங்க. இல்லை டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கீங்க அப்படின்னா டீச்சர் ட்ரைனிங் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல முதன்மை பாடம்னு கேட்டிருப்பாங்க. முதன்மை பாடம் வந்துட்டு நீங்கள் டுவெல்த்தில் வந்துட்டு என்ன குரூப் எடுத்தீங்க அப்படின்றத வந்து உங்கள் மார்க் ஷீட்டில் இருக்கும். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதுக்கப்புறமா பாட்டனி, ஜுவாலஜின்னு இருக்கும். அதுக்கடுத்து தான் வந்துட்டு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்துட்டு உங்களுக்கு ஃபிசிக்ஸோ இல்லை கெமிஸ்ட்ரியோ பயாலஜியோ ஜுவாலஜி அல்லது பாட்டனி உங்கள் மார்க் ஷீட்டில் இந்த சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா இங்கே மூணாவது ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லை நீங்கள் காமர்ஸ் குரூப்பு அப்படின்னா அக்கௌண்ட்ஸ் குரூப் அப்படின்னா அதர் சப்ஜெக்ட்டுன்னு நீங்கள் டிக் பண்ணிக்கிட்டு அடுத்து உங்களுடைய தேர்வு குழுமம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா State Board of School Examination Tamil Nadu அப்படின்னு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருப்பாங்க.
அதே வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் டுவெல்த்தில் வந்துட்டு உங்களுக்கு தமிழ் சப்ஜெக்ட் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஆமான்னா ஆமான்னு கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கீங்களோ அந்த டீட்டெயிலை வந்து இதில் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் டெலிஃபோன் ஆப்ரேஷன் ஏதாவது நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில் வந்து இதில் பதிவு பண்ணணும். ஸோ இதுக்குன்னு ஒரு ஜாப் வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதை வந்து படிச்சிருந்தவங்க வந்து பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அதே போல் நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருந்தாலும் அது எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கடுத்து தான் டிப்ளமா கேட்டிருக்காங்க. அடுத்து கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபில் இந்த டீட்டெயில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறா போல் இருக்கும். அடுத்து யூஜி டிகிரி வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ டிகிரி எப்போ முடிச்சிங்க அப்படின்றத வந்து நீங்கள் இதில் கொடுக்கணும். டிகிரி கோர்ஸோட நேம் கொடுக்கணும். அடுத்து எந்த யூனிவர்சிட்டியில் முடிச்சிங்க அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பரை வந்துட்டு இந்த பாக்ஸில் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு டிகிரியில் தமிழ் சப்ஜெக்ட் இருந்துச்சு அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்து பிஜி கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில் ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஸோ கோஆப்ரேட்டிவ்லும் வந்துட்டு உங்களுக்கு ஜாப் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்துட்டு இதையும் வந்து முடிச்சவங்க ஃபில் பண்ண மறந்துடாதீங்க. கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து டீட்டெயில் வந்து நீங்கள் ஆம்னு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில் ஃபில் பண்ணணும். தேர்வு முடிவு வெளியிடப்பட்ட தேதி கேட்டிருப்பாங்க. இதில் சர்டிஃபிகேட் கோர்ஸ் நேம்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கணும். டிகிரிலேயே வந்துட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்திருந்தீங்க, அதாவது டிகிரியில் வந்து computer science, computer application, B C A, B S C இதுமாரி படித்தவங்க வந்துட்டு ரெண்டாவது ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பட்டப்படிப்பின் பெயர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். உங்களுடைய மேஜர் கோர்ஸ் என்னவோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிங்க அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பரை இந்த பாக்ஸில் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் ஆங்கில டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க. இதை நிலைன்னு கேட்டிருப்பாங்க, ஜூனியரா சீனியரான்ட்டு. ஜூனியரா ஹையரான்னு பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அந்த சர்டிஃபிகேட் நம்பரை இதில் கொடுத்துருங்க. சர்டிஃபிகேட் வழங்கிய தேதின்ட்டு அதிலே கொடுத்துருப்பாங்க. அந்த தேதியை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் தமிழ் தட்டச்சு கேட்டிருப்பாங்க. தமிழில் வந்து ஜூனியரா ஹையரா அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பரு, சர்டிஃபிகேட் வழங்கிய தேதின்னு இதெல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துடணும். அடுத்து ஆங்கில சுருக்கெழுத்து, தமிழ் சுருக்கெழுத்து முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு ஆமாவா இல்லையான்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தமிழ் தேர்வுலேருந்து விலக்கு கேட்குறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் இல்லைன்னு கொடுத்துருங்க. இது தமிழ் தெரியாதவங்க மட்டும் இதுக்கு ஆமான்னு கொடுத்துக்கலாம். மற்றபடி வந்துட்டு மற்றவங்க எல்லாமே வந்து இல்லை இல்லைன்னு கொடுத்துடலாம். அதுக்கடுத்து தான் நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ட்ரைன் வந்து நைன் மந்த் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. இது முடிச்சிருந்தீங்கன்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. இதில் நீங்கள் கொடுத்துருக்க தகவல் எல்லாமே வந்து சரியாக இருக்குதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து ஆம்னு கொடுத்துருங்க. அடுத்து தமிழ் பிஎஸ்டிஎம் கேட்டிருப்பாங்க, நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்களா அப்படின்ட்டு. இது உங்களுக்கு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. இதில் எந்த கிளாஸ் வரைக்கும் நீங்கள் தமிழ் வழி சான்று வச்சுருக்கீங்களோ அந்த கிளாஸ் வரைக்கும் நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நீங்கள் பத்தாவது பன்னெண்டாவது காலேஜ் வரைக்குமே நீங்கள் தமிழ் வழி படிச்சிருக்கீங்க, அதுக்கான சான்று இருக்குது அப்படின்னா நீங்கள் மூணுமே டிக் பண்ணிவிட்டு ஃபில் சர்டிஃபிகேட் டீட்டெயில் அப்படின்னு கொடுங்க. ஸோ உங்களுடைய தமிழ் வழி சான்றுக்கான டீட்டெயில் வந்து கேட்கும். இங்கே வந்துட்டு ஒன்றாவதுலேருந்து எந்த கிளாஸ் வரைக்கும் படிச்சிங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெகுலராக அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க, நீங்கள் ரெகுலர்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் படித்தது, அதுக்கப்புறம் வந்து தமிழ் மீடியம், அதுக்கப்புறம் யார் உங்களுக்கு கையை சைன் பண்ணுது அப்படின்றத வந்து நீங்கள் இதில் கொடுக்கணும். ஹெட் பிரின்ஸிபலாக ஹெட்மாஸ்டரா அப்படின்றத வந்து நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வழங்கிய தேதியை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா உங்களுடைய ஸ்கூல் நேமை வந்து நீங்கள் கொடுத்துட்டு உங்கள் ஸ்கூல் எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்டத்துடைய பெயர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் ஸ்கூலோட ஏரியா பின்கோடை வந்து இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கூல் வந்துட்டு கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக எய்டடா அப்படின்றத வந்து நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு ஒரு கிளாஸுக்கும் தமிழ் வழி சான்று வந்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறா போல் இருக்கும். ஸோ இது வந்து கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணுங்கள். அஞ்சாவது வரைக்கும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஒரே ஸ்கூல் அப்படின்னா அது நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பத் பதினொன்றாவது பன்னெண்டாவது வந்து நீங்கள் இதே போல் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டாக ஒரு முறை செக் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் ஃபில் பண்ணும்போது இயர் எதுவும் மாற்றி நீங்கள் தப்பாக ஃபில் பண்ணிடாதீங்க. எல்லாமே வந்து கரெக்டான டீட்டெயில் கொடுங்க. டிகிரி டீட்டெயில் ஃபில் பண்ணும்போது ஃபஸ்ட் இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் நீங்கள் படிச்சிங்க, அதுக்கப்புறமா ரெகுலரில் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனா அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம், அதுக்கப்புறமா வந்து தமிழ் மீடியன்றது செலக்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இஷ்யூயிங் அத்தாரிட்டி வந்துட்டு உங்களுக்கு சீல் போட்டு சைன் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்துட்டு யாருன்றதை வந்து கரெக்டாக நீங்கள் அதில் பார்த்து நீங்கள் இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இஷ்யூயிங் டேட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் எந்த காலேஜில் படிச்சிங்க அப்படின்றத வந்து உங்களுடைய காலேஜ் பெயரையும், அது எந்த மாவட்டம், காலேஜ் எந்த ஏரியாவில் இருக்கோ அந்த ஏரியாவோட பின்கோடு, அதுக்கப்புறமா எந்த யூனிவர்சிட்டின்றதை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீடுன்னு கொடுத்துருங்க. உங்களுடைய தேர்வு மையத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு தேர்வு மையம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ மேலே ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்துட்டு எந்த தேர்வு மையன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே போல் ரெண்டாவது டிஸ்ட்ரிக்டை வந்துட்டு நீங்கள் ஒரே டிஸ்ட்ரிக்டை ரெண்டு முறை செலக்ட் பண்ண முடியாது. ஸோ வேறு வேறு டிஸ்ட்ரிக் தான் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே போல் வந்து ரெண்டாவது தேர்வு மையத்தையும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஃபீஸ் வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து ஃபீஸ் பே பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. சிலருக்கு வந்துட்டு ஃபீஸ் வந்து விலக்கு அளிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுமாரி வந்துட்டு நீங்கள் விலக்கு கோருகிறீர்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து ஆம்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. ஒரு சிலருக்கு வந்துட்டு நீட் டு பேன்னு இருக்கும், கண்டிப்பாக அவங்க ஃபீஸ் பே பண்ணி தான் ஆகணும். கீழே செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துருங்க. இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் எதுவும் அப்லோட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இதை வந்துட்டு அப்படியே சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துருங்க. இதுதான் உங்களுடைய ப்ரீவியூ பேஜ். ஸோ இதில் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த டெக்ளரேஷனுக்கு வந்துட்டு எல்லாமே வந்து படித்து பார்த்து டிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு செக் பாக்ஸாக டிக் பண்ணிவிட்டு இங்கே ஐ அக்ரின்றதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. இதில் வந்துட்டு எஸ்ன்னு கொடுத்துருங்க, மறுபடியும் எஸ்ன்னு கொடுத்துருங்க, மறுபடியும் வந்து ஐ அக்ரின்றதை வந்து நீங்கள் கொடுக்கணும். இதுக்கு மறுபடியும் வந்து சரின்னு கொடுத்துருங்க. ஸோ மறுபடியும் வந்து ஒரு செக் பாக்ஸ் கேட்கும், அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு ஐ அக்ரின்றதை வந்து கொடுத்துருங்க. ஸோ இதுமாரி வந்துட்டு டீட்டெயில் எல்லாத்துக்குமே வந்து ஐ அக்ரின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ டவுன்லோட் your application கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்.